Anata pacaye apa te ke ke na apa dia apa te ke ke tu apa tito apa te good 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 apa dia.
முதலில் பெண் நிர்வாகிகளை பேச வையுங்கள் என்று உத்தரவிட்ட தலைவர் எங்களுடைய தலைவர். அடுப்பில் வேகும் அரிசிகள் அல்ல, அகிலமாளும் அரசிகள் எங்க சிங்க பெண்கள்.
சூப்பரா மாப்பிள, கவி பேராசி ஏன் ரகுமானவே மிஞ்சிட்டுடா மாப்பிள.
குழப்பத்துல பிறந்தவனே ஒரு டீ வாங்கி கொடுத்தானா எது வேணாலும் பேசுறது.
இதோ மகளிர் நிர்வாகிகளில்
ஐந்தமிழ் சாறு, செந்தமிழ் குழம்பு, முத்தமிழ் சோறு, சவுண்ட் சரோஜா அவர்கள் தனது பிரச்சார பீரங்கியை வெடிக்க செய்வார்.
வாங்கம்மா.
ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என்ன போன்றோருக்கும் வணக்கம். தோல்ல போட்டா துண்டு, இடுப்புல கட்டினா வேட்டி, உள்ள கட்டினா கோமணம், அவுத்து விட்டா அமனம், இதுதான் வாழ்க்கை.
ஒரு பொண்ணா நம்ம தமிழ்நாட்டுல இப்ப நடக்கிற சில பிரச்சனைகளை என் பார்வையில நான் ஃபீல் பண்றதை இந்த மேடையில பேசணும்னு நினைக்கிறேங்க.
ஒரு பண்ண வேணாம் சரி, எல்லாம் சரக்கு போட்டு மூடிட்டு குப்புற போட்டு தூங்குங்க.
சும்மா நார்மலா ஆரம்பிப்போமா, பிராக்டிக்கலா. இப்ப இருக்கக்கூடிய திமுக ஆட்சி கிட்ட டைரக்டாவே ஒரு கேள்வி. ஃப்ரீயா பஸ் விடுறோம் பெண்களுக்காக அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க.
உன்னையெல்லாம் இதுல இருந்து மீட்டு மனுஷனா மாத்துறது நான் எம்புட்டு கஷ்டப்பட்டாலும் எனக்கு தானடா தெரியும், எனக்கு தானே தெரியும். எவ்வளவோ கஷ்டப்பட்டு அஞ்சரைல இருந்து ஆறா கொண்டு வந்தா திரும்ப அஞ்சரையா போய் நிக்குது கருமம். சரி,
மாசம் மாசம் நாங்க ஆயிரம் ரூபாய் காசு கொடுக்கறோமே அப்படின்னு அதையும் பெருமையா வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
நார மூதேவி, உங்க அறிவிலி அறிவு.
ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு சாதாரணமா தெரியலாம், இல்லாத எங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு அது ரொம்ப பெரிய விஷயம்.
இப்போ இல்லாத விதவைங்கெல்லாம் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு எவ்வளோ உதவி ஆயிரம் ரூபாய் கொடுக்குறது. சோத்துக்கு வழி இல்லாதவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் வாங்குறது.
ஆயிரம் ரூபாய் இருந்தா ஒரு செலவுக்கு ஆகும்ல, இது ஒரு உதவி தானே அவர் பண்ணது.
அதுக்கு நான் அவங்க வீட்லயே வாங்கி இருக்கலாம், அவங்க வேலை பாக்குறவங்களும் வாங்கியிருக்கலாம், வாங்காம யாரும் இருந்திருக்க மாட்டாங்க. பஸ் ஃப்ரீன்னு பஸ்ல போகாதையா இருக்கிறாங்க. ஸ்டாலின் கட்சி போக மாட்டேன்னு சொல்லிட்டா இருக்காங்க.
இதெல்லாம் கொடுத்து என்ன பிரயோஜனம்?
ஆஹா, நான் கூட ஒன்னதான் லூசுன்னு நினைச்சேன், இப்பதான் புரியுது. உங்க ஒப்பன் கோத்தான் கொம்மா எல்லாம் லூசுன்னு.
இங்க இவ்ளோ பெண்கள் இருக்கீங்க, நீங்களே சொல்லுங்க, பெண்கள் நம்ம நிம்மதியா இருக்கிறோமா?
உங்களெல்லாம் கூட்டிட்டு போய் நல்லா பண்ணணும்.
பெண்கள் நிம்மதியா இருக்கிறோமா அப்படின்ற இந்த கேள்வியை கேட்டா இப்ப இருக்க திமுக ஆட்சி என்ன பதில் சொல்வாங்க?
கடவுளே, உன்னை பெத்தெடுக்கவா திருப்பதிக்கு மேலையும் கீழே ஏறி இறங்கணும். தருதல தருதல.
இந்த கேள்விக்கு அவங்க கிட்ட பதில் இருக்கா? ஃபர்ஸ்ட் எப்படிங்க நிம்மதியா இருக்க முடியும்? பாதுகாப்பே இல்ல.
டேய், இருக்கு தமிழருக்கு பலமே நான் தான்டா.
பாதுகாப்பு இருந்தா தானே நம்மளால நிம்மதியா இருக்க முடியும். பயந்து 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 டெய்லி அவ்வளோ கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
பெண் தனியா இருக்கும்போது அல் அமீன் என்ற இளைஞர், அதாவது தமிழக வெற்றி கழகத்துல தன்னை இணை இணைத்துக் கொண்ட அல் அமீன் அந்த பெண்ணை வந்து இரவு நேரத்துல போய் பாலியல் பலாத்காரம் பண்ணதாக கொடுத்த புகாரினை தொடர்ந்து அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவரை தேடி வந்தனர்.
இது சரியா இருக்குமா, இங்க போனா பாதுகாப்பா இருப்போமா, அவ்வளோ கேள்வியோட தான் நம்ம தினம் தினம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
அப்படி என்றால் ஒன்று செய், நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
காலேஜ்ல பாதுகாப்பு கிடையாது, வேலை செய்யற இடத்துல பாதுகாப்பு கிடையாது, பெண்கள் எங்கேயுமே நிதானமா ஒரு நிம்மதியா வெளியில நடக்க முடிய மாட்டேங்குது.
ஏண்டா புழுகு மூட்டை, நீ நடிக்கிறது சிவாஜி மாதிரி இருக்கா? செருப்பை கழட்டி அடிப்ப.
நம்ம நாட்டுல வாழ்ற மாதிரியே இல்ல, ஏதோ ஒரு காட்டுக்குள்ளார பயந்து பயந்து மிருகம் வந்து கடிச்சிருமா அப்படின்ற பயத்தோடயே வாழ்ற மாதிரிதான் இருக்கு.
தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்ட பெண் பத்திரிகையாளரான தன்யா ராஜேந்திரன் அந்த படத்தை விட Vijai நடித்த சூரா படமே மேலானது என்று கூறியிருந்தார். இந்நிலையில் கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக சுமார் முப்பத்தைந்தாயிரம் Vijai ரசிகர்கள் தன்னை பற்றியும் தனது குடும்பத்தை பற்றியும் மோசமாகவும் தரக்குறைவாகவும் சமூக வலைதளங்களில் பதிவுகளை வெளியிட்டு வருவதாக புகார் தெரிவித்துள்ளார்.
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
நான் என்ன கேக்குறேன்னா, ஏன் ஏன் கேக்குறேன்?
இவங்க வந்து பொறுப்பான அரசியல் பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஏதோ பொம்மை அரசியலை பண்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
இதெல்லாம் நீ தெளிவா தான் பேசுறியா, நிஜமா தான் பேசுறியா, இல்ல வாய்க்கு வந்த மாதிரி அடிச்சு விடுறியா?
ஏன் வெயிட் பண்றீங்க? ஈஸியா ஏசி வாங்க, டார்லிங் வாங்க. நீங்க ஆன்டிக் வெட்டிங் கலெக்ஷன்ஸ் வாங்கணும்னு யோசிச்சாலே நீங்க வர வேண்டிய இடம் நம்ம ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ் தாங்க. நீங்க வண்டி வாங்கினாலே போதும், உங்களுக்கு இண்டக்ஷன் ஸ்டவ் ஃப்ரீயா கொடுக்குறோம்.
அட பேயில மோ, நீ புரோக்கரா நீ?